Bakthi Melaவின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம காளி தேவியோட ஒரு சின்ன கதை தான் பார்க்க போறோம். காளியிடம் மக்களுக்கு பயம் ஏன்? நிறைய பேர் காளிசாமி பார்த்தா பயந்து போவோம். தானே ஆட்டோமேட்டிக்காக அந்த பயம் வந்து உருவாகும். அது எதனால அந்த பயம் உருவாச்சு அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிடுங்க. ப்ளீஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு காலத்தில் காளி கோயில் துர்க்கை கோயில் என்றால் அதன் பக்கமே யாரும் போக மாட்டார்கள். உண்மைதானங்க? அது பலி வாங்கிவிடும், ரத்தத்தை குடித்துவிடும் என்றெல்லாம் வதந்திகள் பரப்பப்பட்டதுண்டு. இந்த வதந்திற்கு காரணமானவர்கள் யார் தெரியுமா? சாட்சாத் நமது பஞ்ச பாண்டவர்கள்தான். துரியோதனிடம் சூதாடி நாட்டை இழந்தனர். அது மட்டுமின்றி அவர்கள் காட்டுக்கு சென்று 12 ஆண்டுகள் யார் கண்ணிலும் படாமல் வாழ வேண்டிய நிலையும் ஏற்பட்டது. தவ முனிவர்களை தவிர மற்றவர் கண்ணில் பட்டால் அவர்களின் வனவாசம் மேலும் நீடிக்கப்படும் என்ற நிபந்தனையும் விதிக்கப்பட்டிருந்தது. அர்ஜுனன் தனது வலிமை மிக்க ஆயுதங்களை ஒரு வன்னி மரத்தின் புதரில் ஒளித்து வைத்தான். காலம் வரும்போது அவற்றை எடுத்துக்கொள்ளலாம் என இருந்தனர். அந்த வன்னி மரம்தான் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்த ஆயுதங்களை பாதுகாக்கும் பெட்டகமாக இருந்தது. அவர்கள் முனிவர்களின் ஆலோசனையின் பேரில் துர்க்கை அல்லது காளியின் இருப்பிடமான குகைகளில் மறைந்து வாழ்ந்தார்கள். அந்த கோயில்களுக்குள் பயந்து போய் யாரும் நுழைவதில்லை. பாண்டவர்களுக்கு இனி வசதியாயிற்று. அஞ்சான் நெஞ்சம் கொண்ட அவர்களை பாராட்டி பராசக்தியின் வடிவமான அந்த காளி தேவியை காட்சி கொடுத்தாள். காளியின் காட்சியை மனக்கண்ணால் கண்டால் கூட போதும், அவர்களை துன்பம் தொடராது, ஏழ்மை என்பதே இருக்காது, துக்கம். மகரிஷியால் உபதேசிக்கப்பட்ட 27 ஸ்லோகம் கொண்ட துர்கா நட்சத்திர மாலிகா ஸ்துதியை பக்தியுடன் 9 இரவுகள் சொன்னார்கள். அந்த இரவுகளே நவராத்திரி ஆயிற்று. அவர்களை அவள் ஆசிர்வதித்தாள், வெற்றிக்கு துணை நின்றாள். இதுதாங்க காரணம். தன்னை வந்து யாரும் பாத்திரக்கூடாது அப்படின்றதுக்காக பஞ்ச பாண்டவர்கள் என்ன பண்ணாங்கன்னா அந்த காளி துர்க்கை கோயிலில் ஒளிஞ்சிருந்தாங்க. ஸோ ஒளிஞ்சிருக்கும் போது ஆள் நடமாட்டம் அது இது இருந்தாலும் சத்தம்லாம் கேட்கும் இல்லைங்களா? அதை பார்த்து மக்கள் வந்து பயந்து போய் அதுல இருந்து காளி கோயிலுக்கும் துர்க்கை கோயிலுக்கும் யாரும் போகக்கூடாது அப்படின்ற வந்து ஒரு வதந்தி வந்து உருவாயிடுச்சு. இப்போ வரைக்கும் அது அப்படியே தொடர்ந்து இருக்கு. எந்த சாமிங்க தன் பிள்ளைகளை வந்து பயம்புறுத்தும்? யோசிச்சு சொல்லுங்க. எந்த சாமியும் அப்படி பயமுறுத்தாது. நீங்க தப்பு பண்ணாத வரைக்கும் நமக்கு சாமி மேல பயம் இருக்கக்கூடாது, பக்தி மட்டும்தான் இருக்கணும். தொடர்ந்து பயணிப்போம் இறையர்களோடு. இது போன்ற இன்னொரு கதையோட நாளை உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. நன்றி, வணக்கம்.